கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ரெண்டாவது, இந்த வார பலன்கள் வந்து இந்த இந்த வாரத்துக்கானது, அதாவது மார்ச் பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய வார பலன்கள் பற்றி தான் அப்படி பேச போகிறோம். அதே மாதிரி யாரும் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை எழுதுங்க. எப்போல்லாம் டைம் கிடைக்கிறதோ we will try to respond to it.
April பதினான்காம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை இருக்கக்கூடிய வார பலன்களை பார்க்க போகிறோம். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். குரோதி ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்கணும்னு வேண்டிக்கலாம் அத்தனை பேருமே. ஏன்னா இந்த நாளோட வந்து இந்த வாரம் ரொம்ப முக்கியமாக சூரியன் வந்து மேஷத்துக்கு பிரவேசம் அடைகிறார். உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு கிரகம் சூரியன். அதில் இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா இருபதாம் தேதி கரெக்டாக பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் தொடர்பு வருகிறது. ஸோ ரொம்ப முக்கியமாக சக்ஸஸ், செம்ம சக்ஸஸ். அதில் சூரியனும் குருவும் சேர்ந்து இருக்கிறது. அது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சூப்பர், பன்னிரெண்டு லக்னங்களில் பெறக்கூடிய நபர்களுக்கும் சூப்பர். ஸோ மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வாரம் என்ன நடக்கப் போகிறது? அப்பா மூலியமாக பெரியவங்க மூலியமாக நடக்கக்கூடிய அத்துணை நபர்களும் விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும். நிறைய பேருக்கு தலைமை பதவிகள் பிராப்தமாகும். நிறைய பேர் வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க. பெரிய சக்ஸஸ். ஆண் குழந்தை வாரிசு உருவாகக்கூடிய அற்புதமான கழகம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நல்ல பணம் வரும், தெரியுமா இருங்க. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் நிறைய சுபகாரியங்களுக்கு செலவுகள், நல்ல காரியங்களுக்கு செலவுகள். வீட்டில் பெரியவங்களோட உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். நிறைய பேர் ஃபாரின் போகிறது, வெளிநாட்டுக்கு போகிறது, வெளியூர் போகிறது, புது வீடு மாறுறது, புது நிலம் மாறுறது, புது வேலைக்கு மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கால் பாதம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். வேறு பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் ஒன்றும் ஏற்படாது. மனசு விட்டு பேசக்கூடிய நிலைமை இன்றைய நாள் இந்த ஒரு வாரம் ஏற்படாது. கொஞ்சம் இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
சந்தோஷம்னா அறுபது, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுயம்பு லிங்கேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்துணை விதமான ப்ரமோஷனும் கிடைக்குங்க. சூரியன் குரு ரெண்டுமே சேர்ந்து இருக்கிறது செம்மையான யோகம். ஆக்சுவலாக இரண்டு ராஜ கிரகங்கள், சூரியனே ராஜா தான், குரு அப்படிங்கக்கூடியது ஜீவகாரகன். ஸோ ரெண்டும் ஆட் ஆகிறதுனால பதினோராம் இடம் லாபஸ்தானம் ஃபுல்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கப்படுது. என்னதான் சனி பார்வதெல்லாம் இருந்தாலும் ஒன்றும் பண்ணாது. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை எடுத்து பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ப்ரமோஷன், நிறைய பேருக்கு வேலையில் மாற்றம், எதிர்பாராத சக்ஸஸ், மூத்தவங்க மூலிமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது, குழந்தைகளுக்கு மிகப்பெரிய ஆரோக்கிய மேம்பாடு, குழந்தைகள் நல்லா செட்டில் ஆகிறது, நீட் தேர்வுகளை கிளியர் பண்ணுறது, பல விஷயங்களில் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம் என்பது அறுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் டாக்டர் ஆவீங்க. எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய குழந்தைகள், கடகத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் இந்த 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 வருஷம் கண்டிப்பாக வந்து நீட்டில் கிளியர் பண்ணி டாக்டர் சேர்ந்துருவீங்க. குழந்தைகள் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பாதிப்புகள்லாம் நிவர்த்தி பெறும். நிறைய பேருக்கு வந்து எதிர்பாராமல் பெரியவங்களுடைய வேலையை நம்ம எடுத்து பண்ணுற மாதிரி வரும். லைக் உங்களுடைய அப்பாவுடைய வேலை, உங்கள் முன்னோர்களுடைய வேலையெல்லாம் எடுத்து பண்ணுற மாதிரி வரும். செம சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கப்படுறது. வேலையில் உங்களை அடித்த ஆளே கிடையாது. பாஸே வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதான் அவர் கேட்பார். அந்த மாதிரி தான் இருக்குது. மிகப்பெரிய மேன்மை அடையக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். கடகத்துக்கு நல்லா இருக்குது, பெரிய இஷ்யூலாம் கிடையாது. எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் வரும். வீட்லேயும் சரி, ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய அந்த பேச்சுங்கிறது எடுபடும். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதான் பண்ணுவாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு சொல்லலாம். சந்தோஷம்னா அறுபது, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். வீட்டில் கல்யாணம் நடக்கலை, ஒரு பொண்ணை பிடிக்கல, ஒரு பையனை பிடிக்கல, ஒன்றும் சேர முடியல, யாரை பார்த்தாலும் கோபமாக வருது, இதெல்லாம் கிளியர், கம்ப்ளீட் சப்ஜெக்டாக கிளியர். கண்டிப்பாக ஃபாரின் போவீங்க, வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, ஒரு கோவில் கும்பாபிஷேகம் எடுத்து பண்ணுவீங்க, இல்லை கோவில் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் இறங்கி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மிகப்பெரிய வெற்றியாளர்களாக நீங்கள் மாறக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம்னு பார்த்தா தொண்ணூறு, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது அறுபத்தைந்து.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீட்டில் பெரியவங்களுடைய உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். மெயினாக அப்பா. அதுமாதிரி உங்களுக்கு உடம்பு ஹீட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். இளநீர் சாப்பிட மறந்துடாதீங்க. லக்னத்தில் கேது இருக்கிறது, எட்டாம் இடத்துல சூரியன் குரு. தனப்பிராப்தம், எதிர்பாராத தனப்பிராப்தம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே தேவையில்லாத சிக்கல் வாக்குவாதம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில பேர் முதுகு தண்டுவழம், அதாவது பேக் போனில் மெயினாக அந்த டெய்ல் போனில் லைட்டாக வலி வேதனைகள்லாம் வரும். ஆனால் எல்லாத்தையும் சண்டை போட்டு ஜெயிச்சிருவீங்க. அதுதான் பெரிய சக்ஸஸ். இல்லை இருக்கிற பியூட்டியே அதுதான். சண்டை போடாமல் இந்த வாரம் ஒரு காரியம் நடக்காது. இந்த வாரம் இல்லை, கிட்டத்தட்ட இந்த மாதம் ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், பெரிய பாதிப்பு. நிறைய பேருக்கு இந்த இந்த வாரத்தை இந்த வாரம் இந்த மாதத்தில் வந்து டிபார்ட்மெண்ட்ஸில் தப்பு கண்டுபிடிக்கக்கூடிய எந்த ஒரு ஆய்வு செய்யக்கூடிய எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் அரசாங்க உத்தியோகமே கிடைக்கும். ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொல்லலாம். வீட்டில் கொஞ்சம் பெரியவங்கெல்லாம் எதிராக தான் இருப்பாங்க, அதை மட்டும் பார்த்துங்க. சந்தோஷம் அறுபது, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுயம்பு லிங்கேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனைவி பேரில் வீடு வாங்குவீங்க. உங்கள் மனைவிக்கு ஆர் உங்கள் கணவருக்கு வாழ்க்கை துணைக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கும். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் நீங்கள் செய்வீங்க. அந்தளவுக்கு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக ஜம்முன்னு நிற்பாங்க. பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். மிகப்பெரிய சக்ஸஸ், மிகப்பெரிய மேன்மை, எல்லாத்துலேயுமே ஒரு பெரிய ஒரு ஆனந்தம், பெரிய பெரிய ஆட்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், முக்கியமான நபர்களையெல்லாம் சர்வசாதாரணமாக போய் மீட் பண்ணிட்டு வருவீங்க. அந்தளவுக்கு வந்து பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். வாழ்க்கை துணையோட உடல்நிலைகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஹீட்டு ரொம்ப அதிகமாகும். சில பேருக்கு முகத்தில் புண்ணு வர்றது, இல்லைன்னா அடிவயிறு பயங்கர உஷ்ணத்தை கிளப்புறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அது ஒன்றும் பெருசாக ஆகாது. முடிஞ்ச அளவுக்கு பானகத்தை எடுத்துக்கங்க. ஹீட்டு, காரம், உப்பு இதை மூணையும் தவிர்ப்பது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் தொண்ணூறு, பொருளாதார ஏற்றம் எண்பது. சூப்பராக இருக்குது, தெரியுமா இருங்க. விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு, பிரச்சனை, பஞ்சாயத்து, வீடு வாடகை மாற்றம், இந்த மாதிரி எல்லாமே நடக்கும். சக்ஸஸ் தான் இருக்கும். உங்களை யாரும் அடிச்சுக்க முடியாது, பயமே பட வேண்டியதில்லை. ஆனால் கொஞ்சம் டிலே ஆகி நடக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்து பயந்துடாதீங்க. வயிறு கொஞ்சம் உஷ்ணம், அசிடிட்டி சம்மந்தப்பட்ட கோளாறுகள், வயிறு கொஞ்சம் ஹீட் ஆகிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். பெரிய மாற்றங்களுக்காக காத்துட்டுருக்கீங்க, அது கண்டிப்பாக நடக்கும், தைரியமாக இருங்க. ஸோ வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் தக்குவார தான் நடக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல சூரியன் ஸ்ட்ராங்காக இருக்கனால நீ சொன்னதை நான் கேட்பேனா, நான் சொன்னதை நீ கேட்பீங்களான்னு சொல்லி ஒரு ஈகோ, எக்ஸ்ட்ரீம் பர்ஃபெக்ஷன்லாம் பார்ப்பீங்க. அதெல்லாம் impossible to handle, impossible to handle அப்படின்னு ரெண்டு தடவை சொல்லலாம்.
சந்தோஷம்னா கொஞ்சம் கம்மி தான், அறுபது. பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நிறைய பேருக்கு லோன்லாம் கிடைக்கும், சீட்டு கிடைக்கும், போட்டித் தேர்வுகளில் சரியான வெற்றி. அதனால் யாரெல்லாம் நீட்டுக்கோ, T N P S C, government exam, TET exam இந்த மாதிரி எது படிக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. சூப்பராக இருக்குது. நீங்கள் என்ன பண்ணலாம், வழிபாடு செய்த வரைக்கும், அதாவது முருகப்பெருமான் வழிபாடு பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு நூறு சதவீதம் ஆண் குழந்தை பிறக்கும். அரசனாக வாழக்கூடிய ஆளக்கூடிய மனிதர்களாக பிறக்கக்கூடிய அற்புதமான குழந்தை, தங்க குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஹீட்டு, கர்ப்பிணி பெண்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதாவது கூலான இடங்கள்ல இருங்க. வேப்ப இலையோடைய வாசம் காற்று கண்டிப்பாக உங்கள் உடம்புல படணும். ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கீங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள், முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட சொத்துக்கள் அத்தனையும் வரும். பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நிறைய பேருக்கு பதவிகள் வரும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு அரசாளக்கூடிய நாடாளக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். இல்லைன்னா ப்ரமோஷன் வரும், ஒரு பெரிய ஒரு பதவி கண்டிப்பாக தேடி வரும். யாராக இருந்தாலும் சரி, it will happen. இல்லை உங்கள் பசங்க சரியான சக்ஸஸ் கொடுப்பாங்க. யோகமாக இருக்குது, தைரியமாக இருக்கலாம். சந்தோஷங்கிறது அறுபது, பொருளாதார ஏற்றம் நூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு புதுசாக வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க. அப்பா அம்மா சுகஸ்தானம் பயங்கர ஆக்டிவாக இருக்கனால வந்து நிறைய பேருக்கு அரசாங்கத்தின் மூலிமா வர வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து சேரும். பிளான் பட்டு ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. உங்கள் பிளானில் மாற்றமே கிடையாதுன்னு சொல்லலாம். பேங்க்கு சம்மந்தப்பட்ட வேலைகளில் இருக்கக்கூடிய நபர்கள், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலைகளுக்காக எதிர்பார்த்து இருக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக நடக்கும். அது எந்த வேலையாக இருந்தாலும் நடக்கும். யாரெல்லாம் ஸ்கூல் நடத்துகிறீங்களோ, காலேஜ் நடத்துறீங்களோ, இன்ஸ்டிடியூஷனல் நடத்துறீங்களோ, ப்ரொஃபஸராக இருக்கீங்களோ, டீச்சராக இருக்கீங்களோ, கணக்கராக இருக்கீங்களோ, அத்தனை பேருக்கும் பிரம்மாண்டமாக இருக்கும். செஸ்ட் பகுதி மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் வரும், கவனமாக பார்த்துக்குங்க. நெஞ்சரிச்சல் மாதிரி, ஹீட்டு, கொலஸ்ட்ரால் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஸோ சந்தோஷங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் வந்து நூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமக்கல் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். நிறையா பேருக்கு சரியான ஒரு கெத்து அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று, வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய பேருக்கு இந்த வீடு விற்காமல் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு இருப்பீங்க. அந்த வீடு விற்கிறதெல்லாம் நடந்துடும். இப்போ வீடு விற்கிறது, வீடு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, டாக்குமெண்டேஷன் முடிக்கிறது, இது எல்லாத்தையும் பண்ணுவீங்க.
அமோகமான சக்ஸஸ் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறாலும் சரி, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்தே தீரும்னு சொல்லலாம். மன வருத்தம் கொஞ்சம் இருக்கும், அது டென்ஷனால் வரக்கூடிய விஷயங்கள். அண்ணன் தம்பி சகோதரர் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி பெறும். அதே மாதிரி எழுத்துப்பூர்வமான லெட்டர்லாம் வர வேண்டி இருந்ததுன்னா அந்த லெட்டர்லாம் கண்டிப்பாக வந்துடும். அற்புதமான ஒரு நாள். அந்த வாரமே சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சங்கர நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு பேச்சு தான் பிரச்சனையே. பேச்சு வந்து இதுதான் உண்மை, இதுதான் நேர்மைன்னு ஒரே பேசுவீங்க. அது மற்றவங்க கேட்கவே முடியாது. பல பேரை எதிரியாக உருவாக்குவீங்க. சூரியன் குரு சேர்ந்துன்னா பொதுவாக நல்ல விஷயத்துக்கு பேசினாலும் அது பிரச்சனை அதை கொடுக்கும். நிறைய பேர் வந்து தங்கம் வாங்குவீங்க. நிறைய பேருக்கு பணம் பொருளாதாரத்தில் சரியான ஏற்றம்னா உங்களுக்கு இப்போ சுச்சுவேஷனுக்கு சுக்கிரன் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கிறது, இன்னும் ராகுவும் சேர்ந்துருக்கிறது, புதன் வக்ரம் பெற்று சுக்கிரனை நோக்கி பயணிக்கிறது. ஹண்ட்ரட் பர்சன்ட் பயங்கர சக்ஸஸ். பணத்துக்கெல்லாம் பிரச்சனையே கிடையாது. உடம்பு தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஹீட்டுன்னு சொல்லுவோம்ல, அது வாயெல்லாம் ஃபுல்லாக புண்ணு வருது, அலர்ஜி ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம், நைட்டில் தூக்கம் இருக்காது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பொதுவாகவே இந்த ஒரு காலகட்டங்களில் குடும்பத்தில் பல விஷயங்கள் நல்லது நடக்கும். குழந்தைகளால் வீடே சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு இந்த வாரம் வந்து அதாவது ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தி ஆகும். பெரிய ஒரு சக்ஸஸ் காத்துன்னு இருக்குன்னு சொல்லலாம். இந்த வாரம் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையை உரி உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கீங்க. Please do that. சந்தோஷம் எழுபது, பொருளாதார ஏற்றம் நூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சரி, இந்த வாரம் எல்லாருக்குமே மேக்ஸிமம் நல்லா இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. ஒரு சில பேர் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அது யாருக்கெல்லாம் கவனம், எதெல்லாம் கவனம்னு சொல்லியிருக்கலாம், அதை மட்டும் பார்த்துங்க. பெரிய சக்ஸஸ் ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த ஒரு குரோதி ஆண்டுடைய ஃபஸ்ட்டு வாரம், அதனால் எல்லாருக்குமே நல்லதாகவே நடக்கட்டும். முடிஞ்ச அளவுக்கு அத்தனை பேருக்குமே பெரியவங்களுடைய ஆசீர்வாதம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், சன்னியாசிகள் மகானுடைய ஆசீர்வாதம் இருக்க எல்லாமே நல்லாயிருக்கும். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.